வாய் சும்மா தான் பேசணும், சத்தம் போட்டு பேசணும். சுவாமி விவேகானந்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? முதல் வார்த்தை என்ன வார்த்தை?
எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார். எழுந்த பாரதத்தை காண நாடி வருகிறார். வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். நம் பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார். என்கிறது ஒரு முதுமொழி. அறிவின் மூலமாகத்தான் ஆற்றல் வருகிறது. மனிதன் தன்னை எல்லையற்ற ஆற்றல் என்னும் கருத்தை வலியுறுத்தும் விதமாக எல்லா வலிமையும் உனக்குள் உள்ளது என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்ற வரை அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ஆன்மாவை எந்த அளவிற்கு உணர்கிறானோ அந்த அளவிற்கு.
மேற்பட்ட மேற்பட்டவர்கள் இருந்ததா வரலாறு சொல்லுது. எல்லாரும் பேசி முடிச்சுட்டான். கடைசியா சுவாமி விவேகானந்தர் பேசுறார். கதறி அழுகிறார். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புகழ் உச்சியில இருந்தார். அடுத்த நிமிஷத்தை அந்த புகழை தூக்கி எறிஞ்சிட்டு அழுதார்னா அவருடைய மனசு இந்தியாவின் பெருமையும் வெளிநாட்டில் போதிக்கிறார். இப்போ அவர் இந்தியாவுக்கு திரும்பி போகணும்னு முடிவு பண்றார். அப்போ அங்க இருக்கக்கூடியவங்களாம் கேட்குறாங்க, சுவாமி சுவாமிஜி நீங்க இப்போ இந்தியாவுக்கு திரும்பி போக சொல்றீங்க, இப்பொழுது இந்தியாவை பற்றிய உங்கள் பார்வை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவர் நாலு வருஷம் லக்ஸரியஸாக வெளிநாட்டில் இருக்கிறார். நல்ல ஒரு பெரிய ரிச் மேனா அவர் சுற்றி இருக்கிறாங்க, எல்லாரும் சீடர்களாக இருக்கிறாங்க. இப்போ விவேகானந்தர் சொல்றார், என் மனதில் ஒரு முறை கூட காம எண்ணம் வந்தது கிடையாது. வேண்டும் என்றால் மன தூய்மை மிக மிக அவசியம். சுவாமி விவேகானந்தர் சொல்றார். இப்போ இந்த சிகாகோ மாநாடு முடிந்த பிறகு எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஒரு இடத்துல சொல்றார், எனக்கு கிடைத்த இந்த பாராட்டுதல்களில் ஆயிரத்தில் தன்னுடைய நாட்டை நினைக்கிறார். இங்க எனக்கு எதுக்கு இவ்வளவு பாராட்டு, இங்குள்ள மக்கள் இவ்வளவு செல்வத்தோடு இருக்கிறாங்க.
எனது பேராசான்களை வணங்கி வேத மந்திரங்கள் முழங்க அணிவகுத்து திரண்டிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர் பட்டாளங்களையும் இந்த நேரத்தில் வணங்கி என்னுடைய சிந்தனையை தொடங்குவது. தேடி ஓடி இப்பொழுது ஒரு பேராசிரியராக, துணை பேராசிரியராக தியாகராஜர் கல்வியியல் கல்லூரியில் நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள் விழா ஜனவரி பன்னிரெண்டு நமது இந்திய அரசாங்கம் தேசிய இளைஞர் தினமாக அறிவிச்சிருக்குது. அந்த தேசிய இளைஞர் தினத்தை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் மதுரையில் வெகு விமரிசையாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒரு பதினேழு இன்ஸ்டிடியூஷன் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்லேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்திருக்கிறாங்க. இன்று இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருக்குது. ஒழுக்க சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். சுவாமி விவேகானந்தர் இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறார். ரோல் மாடல்னால் என்ன அர்த்தம்? ரோல் மாடல் அப்படின்னா உதாரண புருஷர். யாருடைய கருத்தை நாம் படிக்கும் பொழுது நமக்கு நம்பிக்கை வருதோ, நம்மளால் சாதிக்க முடியும் என்ற ஒரு உத்வேகம் வருதோ, யாருடைய வாழ்க்கையை நாம் படிக்கும் பொழுது என்னாலும் உயர்ந்த நிலைக்கு போக முடியும்னு தோணுகிறதோ அவருடைய வாழ்க்கை தான், அவர் தான் நம்முடைய ரோல் மாடல்னு சொல்லலாம். அந்த வகையில் சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்களை ஒவ்வொரு இளைஞனும் தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். அவன் ஒழுக்கம், நீதி, நேர்மை, சுயநலமில்லாத தன்மை போன்ற குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது உயர்ந்த ஒரு பாரதத்தை நாம் அமைக்க முடியும். இந்த சிந்தனை சுவாமி விவேகானந்தருக்கு இருக்குது. அந்த சிந்தனையை இன்று வந்த அந்த கல்லூரி மாணவர்கள் அனைவருக்குமே ராமகிருஷ்ண மடத்திலிருந்து சன்னியாசி பெருமக்களும் சிறப்பு சொற்பொழிவாளர்களும் வந்து பல நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். அவ்வளவு. என்ன வேணும்? இன்று வந்த மாணவர்கள் அனைவருக்குமே சுவாமி விவேகானந்தருடைய எனது பாரதம் அமர பாரதம் என்ற ஒரு நூல் கொடுக்கிறோம். ஐம்பது ரூபாய் மதிப்புள்ளான அந்த நூலை வந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸும் கொடுக்குறோம். இந்த எனது பாரதம் அமர பாரதம் அப்படிங்கிறது சுவாமி விவேகானந்தர் கருத்துக்கள் அடங்கிய தொகுப்பு. மொத்தம் பதினோரு வால்யூம் இருக்குது, புக்ஸ் இருக்குது. அந்த புக்ஸில் சுவாமி விவேகானந்தர் எங்கெல்லாம் இந்தியாவை பற்றி சொல்லியிருக்கிறாரோ, பாரதத்தின் மேல் பக்தி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரோ, அந்த கருத்துக்களை எல்லாம் தொகுத்து கொடுத்த ஒரு நூல். அந்த நூலை குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம். அதன் பிறகு இன்று வர வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு பிரசாதம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ம்? நம் மடத்தில் ராமகிருஷ்ண மடத்தில், மதுரை ராமகிருஷ்ண மடம் மதுரையில் இருக்கக்கூடிய சுவாமி அர்க்க பிரபானந்தா எனது நாமம்.